நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Tamilnadu Post Office ரெக்ரூட்மெண்ட்லேருந்து 3789 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்புன job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்த வரைக்கும் ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இப்போ தமிழ்நாடு போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து பார்க்கலாங்க. 3789 ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஏரியா இப்போ post name, education qualification, age limit, salary, selection process எல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்க்குறது முன்னாடி இந்த வேலையை வந்து அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/7/2024லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/8/2024 ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு வந்து ஜிடிஎஸ் போஸ்ட்டுக்கு வந்து 3789 காலியிடத்துக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் assistant branch post master, branch post master போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12,000த்துலேருந்து தொடங்கி 29,380 ரூபாய் வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,000த்துலேருந்து தொடங்கி 24,470 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்த வேலை இப்போ வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 வயசுங்க. 18லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th standard வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் லாங்குவேஜ் நீங்கள் இப்போ தமிழ் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதர் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலேஜ் ஆஃப் சைக்கிளிங், உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் எடுப்பாங்க. 10th குவாலிஃபிகேஷனை வச்சு நீங்கள் மார்க் ஷீட்டை வச்சு மெரிட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலை இப்போ அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டி ஃபீமேல்ஸ் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேறு எப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.